கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். சிறைக்கு சென்ற சிறைவாசிகளை, குற்றவாளிகளை, கைதிகளை சிறை கதறவிடும். ஆனால் ஒட்டுமொத்தமான சிறை காவலர்களையும் ஒரு அதிகாரி கதறவிட்டிருக்காரு. சிறை காவலர்களை மட்டுமல்ல, அவங்க குடும்பத்தாரையும் கதறவிட்டிருக்காரு. கிட்டத்தட்ட பள்ளிக்கூடம் துவங்குற சூழ்நிலை இருக்கிறது. பள்ளிக்கூடம், கல்லூரி எல்லாமே இன்னொரு ஒரு வாரத்தை தொடங்க போகுது. இந்த சூழ்நிலையில அவசர அவசரமாக தமிழ்நாட்டினுடைய சிறைத்துறை டிஜிபி கொடுத்த உத்தரவு ஒட்டுமொத்தமான சிறை காவலுடைய குடும்பத்தை அதிர வைத்திருக்கிறது. தமிழ்நாடு முழுக்க ஒரே நாள், கடந்த 2 நாளைக்கு முன்னாடி ஒரே நாளில் 200 சிறைத்துறை சார்ந்த காவலர்களுக்கு பணிமாற்றம் கொடுத்திருக்காரு. சென்னையிலிருந்து தூக்கி தென் மாவட்டத்தில், தென் மாவட்டத்தில் இருந்தவர்கள் தூக்கி வேலூர்ல, ஈரோட்டில், சேலத்தில், கடலூர்ல அப்படின்னு சொல்லி பல்வேறு சிறைகளுக்கு மாறி மாறி அடிச்சிருக்காரு. குறைந்தபட்சம் 300 கிலோமீட்டர் 400 கிலோமீட்டர் தொலைவில் தான் பணிமாற்றம் கொடுக்கப்பட்டிருக்கு. பல சிறை காவலுடைய குடும்பங்கள் வந்து பள்ளிக்கூட கட்டணங்களை செலுத்திட்டாங்க. பள்ளி கட்டணங்களை செலுத்திட்டு பள்ளிக்கூடம் திறக்கிறதுக்கு 2ஆம் தேதி அரசு பள்ளி, 5ஆம் தேதியில தனியார் பள்ளி திறக்க இருக்காங்க. இந்த சூழ்நிலை செலுத்தப்பட்ட கட்டணத்தையும் திருப்பி வாங்க முடியாம கட்டணத்தையும் கொடுத்துட்டு உடனடியாக நீங்க போய் டியூட்டியில் ஜாயின் பண்ணணும் அந்த ஊர்ல அப்படின்னு திக்கு தெரியாம திசை தெரியாம நிக்கிறாங்க சிறைத்துறை காவலர்கள். பொதுவாக சிறைத்துறையில இல்லை எல்லா துறையிலுமே 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரே இடத்துல இருந்தா பணி இடை மாற்றம் கொடுப்பாங்க, டிரான்ஸ்பர் கொடுப்பாங்க. அப்படி சிறைத்துறையிலையும் பணிமாற்றம் கொடுப்பது என்பது இயல்பு தான். ஆனா 25 ஆண்டுகளை, கடந்த 25 ஆண்டுகளை இப்படி ஒரு டிரான்ஸ்பர் நடந்ததே கிடையாது. கடந்த 2 நாள்ல மட்டும் இதுவரைக்கும் 500 பேர், இன்னும் 2 நாள்ல 850 பேர், அடுத்த வாரம் 500 பேர்னு சொல்லி மொத்தம் 2000 பேரை பணிமாற்றம் செய்வதற்கு மகேஸ்வர் தயாள் IAS அவர்கள் திட்டமிட்டிருக்காங்க. இது வந்து முழுக்க முழுக்க சிறைத்துறையினுடைய ஊழலை கட்டுப்படுத்த, சிறைத்துறை இனி ஸ்கேமே இருக்கக்கூடாது, ஊழல் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மகேஸ்வர் தயாள் எடுத்த அதிரடியான நடவடிக்கை அப்படின்னு சொல்லப்படுது. எதுக்காக மகேஸ்வர் தயாள் இந்த காவலர்களை பணியிட மாற்றம் பண்ணி ஊழலை தடுக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கிறது. ஒரே இடத்துல ஒரு காவலர் பணி செய்யும் பொழுது அவர் வந்து கைதிகளோட இணக்கமா ஆயிடுறாரு. கைதிகளோட இணக்கமாகும் போது அந்த கைதிக்கு தேவைப்பட்ட பொருளை வாங்கி கொடுக்குறாரு. அந்த கைதிக்கு தேவைப்பட்ட பொருளை வாங்கி கொடுக்க அவர் சகாயம் பெறுறாரு. அதன் மூலமாக லஞ்சம் நடக்க, ஊழல் நடக்க வாய்ப்பு இருக்கு. அதனால சுழற்சி முறையில் எல்லாரையும் மாற்றி போட்டா ஊழலை தடுக்க முடியும் என்பது மகேஸ்வர் தயாள் IPS அவருடைய எண்ணம். ஒரு நேர்மையான அதிகாரி அப்படின்னு சொல்லி அவர் பேர் எடுத்திருக்காரு. சொல்ல போனா சிறைத்துறையில மரியாதைக்குரிய ஐயா சைலேந்திர பாபு அவர்களுக்கு பிறகு இவர் தான் பணம் வாங்காம டிரான்ஸ்பர் போட்டிருக்காரு. பொதுவாக சிறைத்துறையில் ஒரு டிரான்ஸ்பருக்கு 3ல இருந்து 8 லட்ச ரூபா வரைக்கும் வாங்கப்படுது. நான் 2021 புழல் சிறையில் இருந்தேன். அப்போது திடீர்னு பார்த்தா நிறைய காவலர்கள் வந்து திருநெல்வேலியிலிருந்து இந்த பக்கம் வந்திருந்தாங்க. இங்கே உள்ள காவலர்கள் நிறைய பேர் திருநெல்வேலிக்கும் பாளையங்கோட்டைக்கும் தென் மாவட்டத்துக்கும் டிரான்ஸ்ஃபர் செய்யப்பட்டாங்க. திடீர்னு பார்த்தா ஒரு வாரத்தில் பாளையங்கோட்டிலிருந்து புழலுக்கு வந்த காவலர்கள் மீண்டும் பாளையங்கோட்டைக்கு அனுப்பப்பட்டாங்க. என்னப்பா அது ஒரு வாரம் இங்கே வந்துட்டு அங்கே போறாங்க அப்படின்னு சொல்லி விசாரிக்க பார்க்கும்பொழுது, இல்லை அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் போடப்பட்டுச்சு, திருப்பி காசு கொடுத்து அங்கே போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அந்த டிரான்ஸ்ஃபரை திட்டமிட்டு பணம் வாங்குறதுக்காக தான் நிகழ்த்தப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லப்பட்டது. இப்படி ஒரு டிரான்ஸ்ஃபர் விருப்ப பணிமாற்றம் கேட்டால் கூட 3ல இருந்து 5 லட்ச ரூபா கேட்டு தான் டிரான்ஸ்ஃபர் நடக்கும். ஆனா இப்பொழுது அது இல்லை. இவர் வந்த பிறகு கவுன்சிலிங் அடிப்படையில் ஓப்பனாவே வந்து இவர் ஜென்யூனா டிரான்ஸ்ஃபரை கொடுத்துருக்காரு. இந்த டிரான்ஸ்ஃபர்ல 500க்கும் மேற்பட்ட டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்காங்களா, இதுல சில பேர் அவங்க கேட்ட இடங்கள், ஒருத்தர் வந்து புழல்ல இருந்திருப்பாரு, இல்லை ஒருத்தர் பாளையங்கோட்டில் இருந்திருப்பாரு, ஒருத்தர் மதுரையில் இருந்திருப்பாரு, ஒருத்தர் வந்து கடலூர்ல இருந்திருப்பாரு. அவங்க சொந்த ஊருக்கு கேட்டிருப்பாங்க. அப்படி கேட்டதுல சொந்த மாவட்டத்துக்கு கேட்டிருப்பாங்க. அவங்க அப்பா அம்மா கூட இருக்கணும், அங்கே போனால் வந்து படிப்பு நல்லா இருக்கும் பிள்ளைகளுக்கு, இல்லை மனைவி அங்கே வேலை பார்ப்பாங்க அப்படின்னு கேட்டவங்களும் போயிருக்காங்க. அவங்க இந்த டிரான்ஸ்ஃபர்ல மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஆனால் அப்படி போனது வெறும் 20% தான். 500 பேருக்கு டிரான்ஸ்ஃபர் அடிச்சிருக்காங்கன்னா அதுல வெறும் ஒரு 70ல இருந்து 80 பேர் தான் தங்கள் விருப்பத்தோடு பணிமாற்றம் செஞ்சு போயிருக்காங்க. மற்ற அத்தனை பேருமே இரவோடு இரவாக தூக்கி எறியப்பட்டிருக்காங்க. நம்ம இருக்க கேள்வி என்ன அப்படின்னா, சிறைத்துறையினுடைய ஊழலை ஒழிக்கணும், சிறையில வந்து எந்த விதமான ஸ்கேமும் நடைபெறக்கூடாது அப்படின்னு மரியாதைக்குரிய டிஜிபி மகேஸ்வர் தயாள் அவர்கள் நினைப்பது என்பது 100 விழுக்காடு சரி. ஆனால் கடந்த 3 ஆண்டு காலம் ஆச்சு மகேஸ்வர் தயாள் அவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு டிஜிபியா வந்து 2 வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். இந்த காலகட்டத்தில் உயரதிகாரிகள் யாராவது ஸ்கேம் பண்ணியிருக்காங்க, ஊழல் பண்ணியிருக்காங்க, லஞ்சம் வாங்கியிருக்காங்க, சிறையினுடைய குற்றச்சாட்டில் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி மகேஸ்வர் தயாள் அவர்கள் நடவடிக்கை எடுத்திருக்காரா அப்படின்னு பார்த்தா இல்லை. தமிழ்நாட்டில் கடந்த 2 ஆண்டு காலத்தில் 2 முக்கியமான வழக்கு சிறைத்துறை நடந்துச்சு. ஒன்று மதுரை மத்திய சிறையில் உயரதிகாரியா இருந்த ஊர்மிளா அவர்கள், அப்புறம் அந்த சிறையில் வந்து அடிஷனல் சூப்பரண்டா இருந்த மரியாதைக்குரிய வசந்த கண்ணன் அவர்கள். இந்த ரெண்டு பேரும் அப்புறம் ராஜேஷ்குமார் நினைக்கிற ஒரு 4-5 பேர் சேர்ந்து மதுரை சிறையில் 1.5 கோடி ரூபாய்க்கு மேல ஊழல் பண்ணிட்டாங்க. மதுரை சிறை கைதிகள் குற்ற சிறைவாசிகள் செய்யக்கூடிய அந்த காகித தாள்கள், அப்புறம் லெட்டர் பேடு, இதுல வந்து முறைகேடு நடந்துச்சு. இதை வந்து அரசு அலுவலகங்களுக்கு அனுப்புவாங்க, லெட்டர் பேடு இந்த மாதிரியான பேட்லாம், இதுல வந்து முறைகேடு நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கப்பட்டு, விஜிலன்ஸ் கண்டுபிடிக்கப்பட்டு அது நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவங்க சஸ்பெண்டும் செய்யப்பட்டாங்க.
இப்போ அந்த வழக்கு நிலுவையில் இருக்கிறது, அவங்களுக்கான தண்டனை கொடுக்கப்படல, சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க. இது வழக்கறிஞர் புகழேந்தி அவர்கள் கண்டுபிடித்து மதுரை நீதிமன்றத்தை தாமாக முன்வந்து கொடுத்த புகார். அந்த புகாரை விசாரித்து தான் நீதிமன்றம் நடவடிக்கை எடுக்குது. இன்னொரு வழக்கு வேலூர் சிறையில் ஒரு கைதியை கொடுமைப்படுத்துறாங்க, வீட்டில் வந்து வேலைக்கு கூட்டு போய் ஆர்டர்லியா கூட்டு போய் அடிச்சாங்கன்னு சொல்லி ஒரு பெண் அதிகாரி மீது நடவடிக்கை பாய்ந்தது. இந்த ரெண்டுமே புகழேந்தி அவர்கள், வழக்கறிஞர் புகழேந்தி அவர்கள் கொடுத்த வழக்கு. இதை தவிர்த்துட்டு ஒட்டுமொத்தமான சிறைத்துறையில முறைகேடு நடக்குது, ஊழல் நடக்குது அப்படின்னா நடக்குது. பெரிய ஸ்கேம், ரேஷன் சிறையினுடைய கேண்டீன் இருக்கு இல்லையா, அதுல மிகப்பெரிய ஒரு ஸ்கேம் நடக்குது. அது மரியாதைக்குரிய மகேஸ்வர் தயாள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அவர்களால் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா கண்டுபிடிச்சு எந்த அதிகாரியும் நீக்கப்படலை, எந்த அதிகாரியும் மீது நடவடிக்கை எடுக்கப்படலை. ஆனால் அவர் வந்த பிறகு ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டுடைய சிறைத்துறை ரேஷன் சிறைத்துறைக்கூடிய சிறைவாசிகளுக்குரிய சாப்பாடு சரியாக்கப்பட்டிருக்கு. அதுல உண்மையிலே அவரை பாராட்டி தான் ஆகணும். 130 ரூபா ஒவ்வொரு சிறைவாசிக்கும் தமிழ்நாடு அரசு ஒதுக்குகிறது. அது சரியாக போய் சேரணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அதை அவர் சரி பண்ணியிருக்காரு. பிசிபி என்று சிறையில சிறை காவலர்கள் நடத்தக்கூடிய கேண்டீன் சிஸ்டம் இருந்தது. அதை கிட்டத்தட்ட முடிச்சு கட்டிட்டார். அதுல பல கோடி ரூபாய் முறைகேடு நடந்தது. அதை தடுத்து இனி சிறைவாசிகள் அது பிசிபி மூலமா வந்து சாப்பாடு கிடையாது அப்படின்னு சொல்லி கோயம்புத்தூர், புழல்னு பல்வேறு சிறைகளில் அதை கட்டுப்படுத்தி அதில் நடந்த ஊழலையும் அவர் முடிச்சு கொண்டு வந்திருக்காரு. இப்படி நல்ல விஷயங்கள்லாம் பண்ண சிறை அதிகாரி மரியாதைக்குரிய மகேஸ்வர் தயாள் ஐபிஎஸ் அவர்கள், காவலர்கள் தான் ஊழல் பண்றாங்க, காவலர்கள் தான் சிறைவாசிகளோடு பழக்கம் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு IS கொடுத்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை அவர் எடுத்ததாக சொல்லப்படுகிறது. பொதுவா வெளியே இருக்கக்கூடிய IS என்ன பண்றாங்கன்னா, ஒரு சிறைக்குள்ள உள்ள போவாங்க, ஏதோ பார்க்க போறாங்களோ, ஏதோ ஒரு தேவைக்கு போகும்போது அந்த சிறை காவலரோ இல்லை சம்பந்தப்பட்ட ஒரு காவலர் இருப்பார், அவர் மரியாதை கொடுக்கல, இல்லை அவருக்கு இவருக்கு பிடிக்காம இருந்திருக்கும், இல்லை வெளியே வந்து ஃபோன் எடுத்து தகவல் கேட்டிருப்பார், சொல்லாம விட்டுருப்பாரு, இல்லை அந்த ஐஎஸ்க்கு தெரிஞ்சாலும் உள்ள போயிருப்பான், அவனை சரியாக கவனிக்காம விட்டுருப்பாரு, இல்லை பார்க்காம விட்டுருப்பாங்க, ஏதோ நடந்திருக்கும். அதனால தப்பான ரிப்போர்ட் போடுறது. இவனா சுப்பையாவா, கருப்பையாவா, இல்லை ராமசாமியா, இல்லை குமரையாவா, ஏதோ ஒரு பேர், சம்திங் பேர். இப்போ 4-5 பேர் பேரை சொன்னோம்னா அவங்கள அப்புறம் தூக்கி விட்டுருவாங்க. இப்படி ஒரு பேர், ஒரு ரமேஷ்குமார்னு யாரும் காவலர் இருக்க மாதிரி தெரில, ரமேஷ்குமார், இல்லை வந்து குருமூர்த்தி, சோமசுந்தரம், சோவன் சார், யாரோ ஒரு what ever it is, இல்லை ஆண்டனி, சேவியர், பிரிட்டோ, ஏதோ ஒரு பேர். அவங்க வந்து இந்த மாதிரிலாம் வந்து இவங்கெல்லாம் தப்பானவங்க, இவங்க வந்து இந்த அதிகாரியோட தொடர்பு இருக்காங்க, இந்த தொழிலதிபரோடு தொடர்பு இருக்காங்க. சிறையில் ஒரு தொழிலதிபர் இருந்திருப்பாங்க, சிறையில் அரசியல்வாதி இருந்திருப்பாங்க, சிறையில் வந்து ஒரு இன்ஃப்ளூயன்ஸோ நபர் இருந்திருப்பார், இவங்க கூடலாம் இவங்க தொடர்பு இருக்காங்க, அவங்ககிட்ட பணம் வாங்கிட்டாங்க, இவங்ககிட்ட பணம் வாங்கிட்டாங்க, சிறையில் நடக்கிறத வந்து இந்த இவங்ககிட்ட சொல்றாங்க, இந்த பிசினஸ் மேன்ட்ட சொல்றாங்க அப்படின்னு சொல்லி தவறான தகவல்களை ரிப்போர்ட் வைப்பதை மூலமாக யார் யாருமெல்லாம் சின்ன சின்னதாக சின்ன சின்ன குற்றச்சாட்டு இருக்கும், சின்ன சின்ன அலிகேஷன்ஸ் இருக்கும், இதை எல்லாத்தையுமே மெமோ கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி வந்து அதில் ஒரே மாவட்டத்துக்குள்ளே டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம், ஒரே ஒரு 40 கிலோமீட்டர் சுற்றுக்குள்ள டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். அவங்க மனைவி பிள்ளைகள் அங்கே மனைவி வேலை பார்க்கும், சில பேருக்கு வந்து மகன்கள் ஐடியில் வேலை பார்ப்பாங்க, இல்லை மகள் வந்து ஒரு நர்ஸாக இருப்பாங்க. இவங்க எல்லாத்தையும் கொண்டு போய் இரவோடு இரவா நீ காலி பண்ணி போயிரு அப்படின்னா எங்கே போவாங்க?
ஒரு ஜீவோவே இருக்கு. 40 கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ள அவங்க குடும்பத்தார் யாரும் வேலை பார்த்தா அவங்க வந்து அங்கேயே வந்து அவங்களுக்கு வந்து பணிமாற்றம் கொடுக்கணும் அப்படிங்கிறது அரசாணை இருக்கிறது. 2022 கொடுக்கப்பட்ட அரசாணை அடிப்படையில், ஜிஓ அடிப்படையில் அரசாணை இருக்கிறது, அதை மதிக்கல. அரசுடைய பாலிசி இருக்கு, அதை மதிக்கல. அதே போல CV Karthikeyan நீதிபதி அவருடைய ஜட்ஜ்மெண்ட் இருக்கிறது, அதையும் கடைபிடிக்கல. மகேஸ்வர் தயாள் அவர்கள் தனியாக அவர் ஒரு ரூலு, இங்க திமுக ஆட்சியில தான் தனித்தனி ஒவ்வொரு அதிகாரிகளும் வந்து சிஎம்மா நினைச்சுக்குவாங்க. ஒவ்வொரு அதிகாரிகளுமே தங்களுக்குன்னு ஒரு பாலிசி, ஒரு ரூலு, ஒரு ஜிஓவை போட்டுக்குவாங்க. அரசு போட்ட எந்த ஜிஓவையும் எந்த பாலிசியும் எந்த ஜட்ஜ்மெண்ட்டையும் எந்த கைட்லைன்ஸையும் எதையுமே வந்து எல்லாத்தையும் மொத்தமாக பிரேக் பண்ணி இவர் மொத்தமாக இதை வந்து நான் சீர்திருத்தி காட்ட போறேன், இதை தூய்மைப்படுத்த போறேன் அப்படின்னு சொல்லி மொத்தமா அடிச்சு தூக்கிறார். இதுல என்னன்னா ஒரு உயரதிகாரி கூட பாதிக்கப்படல. ஒட்டுமொத்தமான சிறைத்துறையில எல்லா துறையிலையும் இந்த ஒட்டுமொத்தமா கட்டுப்படுத்துது. ஊழல் பண்ண முடியும், காசு வாங்க முடியும், ஸ்கேம் பண்ண முடியும் அப்படின்னா யார் பண்ணுவா? கீழே இருக்கவங்க பண்ணுவாங்களா? கீழே இருக்கவங்க அப்படி என்னத்தை பண்ணிட முடியும்? உண்மையிலேயே ஒரு சிறைத்துறையில ஒரு காவலுடைய வேலை என்பது மிக கொடுமையானது. நான் எனக்கு தெரிஞ்சு சொல்றேன், புழல் ஜெயிலில் ஒரு பில்டிங் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 600 பேர் அந்த பிளாக்ல 600 பேர் இருப்பாங்க. 600 பேருக்கு மொத்தமாகவே ரெண்டே ரெண்டு காவலர்கள் தான். பகல்லையும் சரி இரவுலையும் சரி, இரவுல ஒரு ஆள் தான். 2 பேர் 600 பேரை மேய்ப்பது என்பது, 600 பேரை கட்டுப்படுத்துவது என்பது கண்டிப்பா அதிகாரத்தால முடியாது. ஏன்னா ஒரு சிறை என்பது என்னோட அதிகாரி சொன்னார், ஒரு பெரிய அதிகாரி, சிறை என்பது யானை மாதிரி, ஆனால் காவலர்கள் என்பது அங்குச மாதிரி. இவ்வளவு பெரிய யானையை எப்படி ஒரு அங்குசத்தை வச்சு கட்டுப்படுத்துறாங்களோ அப்படி 3200 பேர் இருக்கக்கூடிய புழல் ஜெயில, 1500 பேர் இருக்கக்கூடிய திருச்சி ஜெயில, 1800 பேர் இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் ஜெயில, 1000 பேர் இருக்கக்கூடிய பாளையங்கோட்டை ஜெயில, அதே போல மதுரை, வேலூர், கடலூர், இந்த சிறைகள் எல்லாம் எல்லாமே 1000, 1500, 2000 பேர் இருக்காங்க. ஒரு 35 LKG ஸ்டூடெண்ட்டை ஒரு டீச்சரால ஒரு மிஸ்ஸால கட்டுப்படுத்த முடியல. குழந்தைங்க எல்லாமே பப்பி, 35 குழந்தைங்களையே கட்டுப்படுத்த முடியல. ஆள் ஆளுக்கு ஒன்று பிச்சுக்கிட்டு போவோம், ஒன்று அங்கிட்டு போவோம், ஒன்று இங்கிட்டு போவோம், ஒன்று கிள்ளி வச்சுட்டாங்க, ஒருத்தர் அப்புறம் திருட்டான், ஒருத்தர் மிதிச்சு வச்சுட்டான்னு அப்படி பண்ணும். அதெல்லாம் குழந்தைங்க. கொஞ்சம் வளர்ந்த 10ஆம் வகுப்பு பசங்க, மெச்சூர்டான பசங்களே ஒரு டீச்சரால கட்டுப்படுத்த முடியாது. எல்லாமே நல்ல பசங்களை. ஆனா உள்ள இருக்கவன்லாம் நல்லவனும் உள்ள இருப்பான், மொள்ள மாதிரியும் இருப்பான், முடிச்சவைக்கும் இருப்பான், திருடனும் இருப்பான், போக்ஸும் இருப்பான், கொலகாரனும் இருப்பான், கொள்ளக்காரனும் இருப்பான், ஃப்ராடும் இருப்பான், எல்லாம் இருப்பான். எல்லாமே ஆளாளுக்கு ஒவ்வொரு மாதிரி இருப்பானுங்க. 5 நிமிஷம் கேப்பு கிடைச்சா அடிச்சு காலி பண்ணி என்ன பண்ணலாம்னு காத்திருக்கக்கூடிய ஒரு மொத்த கேங்கர்ஸ் டீம் அது. அதை ஒருத்தர் காவலர், 2 காவலர் கட்டுப்படுத்துறாங்கன்னா எவ்வளவு பெரிய சாமர்த்தியம் வேணும். எப்ப வேணாலும் என்ன வேணாலும் நடக்கக்கூடிய இடத்து இருக்குமா இருக்கக்கூடிய இடம் சிறை. கொரோனாவா ஒரு காவலர் ஒருத்தரை கைது பண்ணிடுறாரு. கைது பண்ணி அவர் என்ன பண்ணுவார், கொண்டு போய் மேஜிஸ்ட்ரேட் நிப்பாட்டுவார், கொண்டு போய் ரிமாண்ட் பண்ணுவாங்க, போட்டு வந்துடுறாரு. அவனுக்கு கொரோனா வந்தாலும் அவனுக்கு ஃபிக்ஸ் வந்தாலும் அவன் கூடவே இருக்கிறது யாரு? சிறைத்துறை காவலர், சிறைத்துறைக்கூடிய சீஃப் வார்டரு. சீஃப் வார்டரு அது முதல்நிலை காவலர், இரண்டாம் நிலை காவலர், முதல்நிலை தலைமை காவலர், இவங்க தான். இந்த காவலர், முதல்நிலை காவலர், இரண்டாம் நிலை காவலர், முதல்நிலை தலைமை காவலர், இந்த 4 பேரும் தான் நேரடியாக ஒரு கைதியை அவனை நல்லவனா மாத்துறதும் அவனை சிறைத்துறை வச்சு சீரழிக்கிறதும் எல்லாமே அவங்க தான் பொறுப்பேற்கிறது. அப்போ அவங்க ஒரு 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 இடத்துல இருந்து அந்த 1000 பேரை, 2000 பேரை, 3000 பேரை கட்டுப்படுத்துகிற இடத்துல இருக்காங்க, பாதுகாக்கிற இடத்துல இருக்காங்க. உள்ள போனவன் அப்படியே வெளியே திரும்பி வரணும், அவங்க குடும்பம் காத்திருக்கும். உள்ள தவறாக கூட கைது செய்ய போட்டிருக்கலாம். அப்போ அவனை பாதுகாத்து வெளியே அனுப்பணும். இப்படிப்பட்ட ஒரு பணியை செய்யக்கூடிய சிறை மட்டும் சீர்திருத்த பள்ளின்னு மாறிய பிறகு சிறைத்துறை இன்னைக்கு வந்து அடிக்கக்கூடாது, அது பண்ணக்கூடாதுன்னு பல ரூல்ஸ் இருக்கு. இதெல்லாம் தாண்டி தான் அவங்க கட்டுப்படுத்தணும். ஒரு ஸ்டிக் வச்சிருப்பாங்க, அதுக்குள்ள பார்த்தா முழுக்க தெர்மோகோல் இருக்கும். ஏன்னா நார்மல் கம்பை பயன்படுத்தக்கூடாது சிறையில். அப்போ ஒரு ஸ்டிக்கு மாதிரி ஒன்று இருக்கும், ஆனால் உள்ள தெர்மோகோலை வச்சுட்டு வெறும் படத்துக்கு தான், ஜூ தான் படம் காட்டுவாங்களே ஒழிய அடிச்சா கூட வலிக்காத அளவுக்கு இருக்கும். அதை தாண்டி வந்து சேட்டை பண்றவன், உள்ளே உள்ள இல்லீகல் ஆக்டிவிட்டி ஈடுபடுறவன், உள்ளுக்குள்ள வச்சு கஞ்சா கடத்துறவனுக்கு அடி விழத்தான் செல்லும். சின்ன சின்ன ஆயுதங்களை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது சிறை மேனுவல்ல இருக்கு. அப்போ ஒட்டுமொத்தமான சிறையை கட்டுப்படுத்துவது ஒரு உயரதிகாரி, ஒரு ஜெயிலரோ சூப்பரண்டோ ஐஜியோ டிஐஜியோ கிடையாது, சிறை காவலர்கள். அந்த காவலர்களுக்கு குறைந்தபட்சம் அவங்க வந்து டபுள் மடங்கு சம்பளம் கொடுங்க, எங்களுக்கு வந்து அகவலைப்படி கொடுங்க அப்படிலாம் கேட்கல. அவங்க கேட்பது என்பது குறிப்பாக தீயணைப்பு படை காவலர்களுக்கோ இல்லை வந்து இந்த ஏஆர் போலீஸுக்கோ லாண்ட் ஆர்டருக்கு இருக்கக்கூடிய சலுகைகளும் உரிமைகள் கூட அவங்களுக்கு கிடையாது. டியூட்டின்னு போட்டு கொள்றாங்க. கிட்டத்தட்ட புழல்ல மட்டுமே 250-300 பேர் இருக்கணும். ஆனா மொத்தமா உள்ள டியூட்டில எவ்வளவு இருக்கான்னு பார்த்தா 50 பேர் கூட இருக்க மாட்டாங்க. எங்கன்னு எங்க இருக்குன்னு பார்த்தா உயரதிகாரியுடைய வீட்டுக்கு ஆடலி முறை தமிழ்நாட்டில் ஒழிக்கப்பட்டாலும் சொன்னாலும் கூட இங்க ஒவ்வொரு அது உயரதிகாரி வீட்டில் 5 பேர் 10 பேர் வேலை செய்யறாங்க. இன்னைக்கு வரைக்கும் அதான் நிலைமை. அதிகார வர்க்கத்தில் அவருக்கு 2 டிரைவர், இவருக்கு 2 டிரைவர், அவர் வீட்டுக்கு தோட்டக்காரன், சமையல்காரன் அப்படின்னு கேங் எடுத்துட்டு போறது அப்படின்னு ஒட்டுமொத்தமான காவலர்களும் மொத்தம் வெளியே இருக்காங்க. உள்ள 35-40 பேர் கூட டியூட்டியில் இல்லை. ஏன்னா இதான் யதார்த்தம். இதை மரியாதைக்குரிய டிஜிபி மகேஸ்வர் தயாள் மாத்திருக்காரா இல்லை மாற்ற முடியுது அப்படின்னா அது மாற்றம், அது ஒரு நல்லது பண்றாருன்னு எடுத்துக்கலாம். ஆனா அதை விட்டுட்டு மொத்தமா ஒரே நாள்ல 2000 பேரை தூக்குறேன், அதன் மூலமாக நான் வந்து தலைகீழ் மாற்றத்தை கொண்டு வர போறாங்கன்னா இது காவலருடைய குடும்பத்தாரை, அவருடைய குழந்தைகளை, அவருடைய பிள்ளைகளை வெகுவாக பாதித்திருக்கிறது. முழுக்க நீங்க 4 நாள்ல பள்ளிக்கூடம் திறக்க போது, பள்ளிக்கூடம் திறக்க 4 நாள் இன்னும் 2 நாள் தான் இருக்கு பள்ளிக்கூடம் திறக்கிறதுக்கு. பள்ளிக்கூடம் திறக்க போது இப்போ நீங்க டிரான்ஸ்ஃபரை போட்டீங்கன்னா இந்த ஃபீஸை மரியாதைக்குரிய மகேஸ்வர் தயாள் திருப்பி கொடுப்பாரா? தமிழ்நாடு அரசு திருப்பி கொடுக்குமா? இல்லை, தமிழ்நாடு அரசு ஏற்கனவே சிறைத்துறை நஷ்டமத்தில் ஓடுது, லாபமே இல்லாத துறைன்னு சொல்றாங்க. இப்போ இந்த டிரான்ஸ்ஃபர் செய்யப்பட்ட ஒவ்வொரு காவலருக்கும் டிஏ டிராவலிங் அலவன்ஸ் கொடுக்கணும். தமிழ்நாடு அரசுக்கு இது தேவையற்ற வெட்டி செலவைத்தான் இந்த பணிமாற்றம் செய்திருக்க ஒழிய இதன் மூலமாக எந்த விதமான மாற்றமும் உருவாக போறதில்லை. இதுல என்ன பெரிய கொடுமைன்னா, தமிழ்நாட்டினுடைய சிறைத்துறை அமைச்சராக சட்டம் மற்றும் சிறைத்துறை வந்து அவர் பார்த்துட்டு இருந்தார். இப்ப சட்டத்துறை வந்து துரைமுருகன் ஐயாவுக்கு போனதுக்கு பிறகு மரியாதைக்குரிய ஐயா ரகுபதி அவர்கள் தான் சிறைத்துறை அமைச்சராக இருக்கார். ஏற்கனவே அவர் தான் இருந்தாரு, இப்பவும் அவர் தான் இருக்காரு. அவருக்கு தெரிஞ்சு இது நடக்குதா, அவருக்கு தெரியாம நடக்குதா அப்படின்னு பார்த்தா அதுதான் இங்க இருக்கிறது மிகப்பெரிய ட்விஸ்டே. அவராலேயே இந்த டிரான்ஸ்ஃபரை தடுக்க முடியல.
இது வந்து தவறாக தான் நடக்குது, சிஸ்டம் தவறாக தான் நடக்குது, இப்படி நடத்தக்கூடாது. ஏன்னா ஒரே நாளில் 500 பேர், 600 பேர், 1000 பேரை டிரான்ஸ்ஃபர் பண்ண மூலமாக ஒட்டுமொத்தமாக அரசுக்கே இது பெரிய பேக் ஃபயர் ஆகும், பின்னடைவு ஏற்படும். ஏன்னா பெரும்பாலும் சிறைத்துறை காவலர்கள் திமுகவை சார்ந்தவர்கள் நிறைய இருப்பாங்க. இப்போ காவலர்கள் அந்த அந்த கட்சிக்கு ஆட்சியில் இருக்கும்போது டியூட்டிக்கு வந்தவங்க, அந்த கட்சி ஆட்சியில் இருக்கும்போது வேலைக்கு வந்தவங்க, அவங்களுடைய விசுவாசிகளாக இருப்பாங்க. இப்படி திமுக ஆட்சியில் மொத்தமாக 1000 பேரை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது அந்த குடும்பத்தார் பொலிட்டிக்கலாகவே இது வந்து திமுகவுக்கு பாதிப்பு அப்படின்னு சொல்லி அமைச்சர் தனிப்பட்ட முறையில் சொன்னதாக தகவல். அப்போ அப்படி இருந்தும் கூட அமைச்சரால் இதை கட்டுப்படுத்த முடியல அப்படின்னா ஒரு அதிகாரிகளுடைய ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு அதிகாரியும் தனக்கு என்ன தோணுதோ, தனக்கு கிடைச்ச தகவல் சரியோ தவறோ அதை பற்றி விசாரிக்காம தனக்கு தான் செய்வதுதான் சரி அப்படின்னு எதை பற்றியும் கவலைப்படாம ஒரு தனி ரூலை, தனி சிஸ்டத்தை, தனி அரசாணையை, தனி பாலிசியை உருவாக்கக்கூடிய அதிகாரிகளாக தமிழ்நாட்டில் வந்துட்டாங்க. தமிழ்நாடு அரசு ஒரு தட்டுக்கட்டு தறிகட்டு அரசாக மாறி இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு இந்த சிறைத்துறை பணிமாற்றம் ஒரு சாலச்சிறந்த எடுத்துக்காட்டு. தமிழ்நாட்டில் முதலமைச்சர்னு ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு உண்மையிலேயே ஒரே நாளில் இத்தனை சிறை காவலர்களை தூக்கி பறக்கடிக்க விட்டுருக்காங்க, கண்டம் விட்டு கண்டம் போக வச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தி தெரியுமான்னு பார்த்தா சத்தியமா தெரியாது.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.